மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பத்தி எட்டாவது உலக தொடர்பு நாளை கொண்டாடுகிறோம். எதற்காக இந்த உலக தொடர்பு நாள்? காதலர் தினம், அன்னையர் தினம், தந்தையர் தினம் போன்று பல்வேறு தினங்களை கொண்டாடும் நாம் உலக தொடர்பு தினம் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? நவீன சமூக ஊடகங்கள் வழியாக நற்செய்தி விழுமியங்களை பறைசாற்றவும் நற்செய்தி பணியை நவீனமயமாக்கவும் வேண்டும் என்ற நோக்குடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் உருவாக்கப்பட்டதே இந்த உலக தொடர்பு நாள். இந்த சிந்தனையானது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலிருந்து உருவானது என்று கூட சொல்லலாம். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் ஒன்றான இன்றைய உலகில் திருச்சபை எனும் ஏடானது நமது சமகால மனிதர்கள், அதாவது ஏழைகள் மற்றும் பாதிக்கப்பட்டோரின் மகிழ்ச்சி, கவலை, குமுறல்கள், எதிர்நோக்கு ஆகியவை திருச்சபையின் மகிழ்ச்சியாக, கவலையாக, எதிர்நோக்காக, மனக்குமுறல்களாக இருக்கின்றன என்று சொல்கிறது. அதாவது மக்களை பாதிப்பவை திருச்சபையும் பாதிக்கிறது. இவ்வாண்டிற்கான செய்தியாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூறியிருப்பது, செயற்கையான நுண்ணறிவும் இதயத்தின் ஞானமும் முழுமையான மானுட தொடர்பாடலை நோக்கி. என்ன புரியலையா? Artificial intelligence and the wisdom of heart towards a fully human communication. இந்த செய்தியில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவோருக்கு தேவையானது ஞானம் என்று திருத்தந்தை குறிப்பிடுகிறார். அந்த ஞானத்தை பெறுவது எப்படி? அந்த ஞானத்தில் வளர்வது எப்படி? அதுதான் இன்றைய நிகழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். செயற்கை நுண்ணறிவுனா என்ன?
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதனின் அடிப்படை தேவையே புதிய கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படை. மனிதனின் வேலை பளுவை குறைப்பதற்கும் ஒரு செயலை குறுகிய நேரத்தில் செய்து முடிப்பதற்கும் தகவல் பரிமாற்றத்திற்காகவும் வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் பல புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இன்று நாம் ஐடி எனப்படும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்ப காலத்தில் இருக்கிறோம். இந்த தகவல் தொழில்நுட்பம் நமது வாழ்க்கை முறையை மாற்றியுள்ளது. நாம் வேலை செய்யும் முறை, பணம் பரிமாற்றம் செய்யும் முறை, பொருட்கள் வாங்கும் முறை, ஏன் உணவு சாப்பிடும் முறை அனைத்தையும் மாற்றியுள்ளது.
இந்த காலத்தில் நாம் ஒரு தகவலை பற்றி, தலைப்பை பற்றி ஒரு கட்டுரை எழுத வேண்டுமெனில் இணையதளத்தை பயன்படுத்தலாம். இதில் கூகுள் சர்ச் என்னும் மென்பொருள் வழியாக அந்த தலைப்பை நாம் உள்ளீடு செய்தோம் எனில் அந்த தலைப்பு சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் நமக்கு பட்டியலிட்டு தரும். அந்த ஆவணங்களை திறந்து படித்து அதன் கருத்துக்களை உள்வாங்கி நமக்கு தேவையான கருத்துக்களை சேகரித்து நாம் ஒரு கட்டுரை எழுதலாம். இது இன்றைய நடைமுறையில் உள்ள தகவல் தொழில்நுட்பம். ஆனால் இனி வரும் காலங்களில் நாம் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு காலத்தில் நுழைய இருக்கிறோம். இந்த ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் வழியாக இதே முறையில் ஒரு கட்டுரை எழுத வேண்டுமெனில் அந்த கட்டுரை தலைப்பை கொடுத்தவுடன் முழு கட்டுரையையும் அதுவே தயார் செய்து நமக்கு தந்துவிடும். இது நமக்கு பெரும் உதவியாக உள்ளது. இதை போல எந்த தகவலை அறிய வேண்டும் என்றாலும் முழு தகவலையும் சாட் ஜிபிடி வழியாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
MADHA TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செயற்கை நுண்ணறிவு, ஏஐ, artificial intelligance. அப்படின்னா என்ன? அது ஒரு சாஃப்ட்வேராகவும் இருக்கலாம், ஒரு மிஷினாகவும் இருக்கலாம். மனித மூளை திறனாற்றலை ஒத்து செயல்படக்கூடியது. அது மனிதனுக்கே உரித்தான learning, problem solving, decision making, கற்றல், பிரச்சனையை அறிதல், முடிவெடுத்தல் என்ற மூணு இதையும் பர்ஃபெக்டாக பண்ணும். ஏஐ எப்படி வேலை செய்யுது? நம்ம கொடுக்குற டேட்டாவை இன்புட்டாக எடுத்து கணித முறையில் நம்மளுக்கு அவுட்புட் தரும். ஆனால் அது மனித மூளையை ஒத்தி இருக்கும், மனித மூளை செயல்பாட்டை ஒத்தி இருக்கும். அது மனுஷனோட வேக வேகமாக இருக்கும். ப்ளஸ் அது ஒரு லார்ஜ் ஸ்கேல் டேட்டாவை நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்கும். நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வெதர் ரிப்போர்ட் எடுக்கிறோம். அந்த வெதர் ரிப்போர்ட்டை ஒரு ஹியூமனால் ஒரு ஒரு மந்த்துக்குரிய டேட்டாவை ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அவங்களுக்கு அதை வந்து ஒரு சார்ட் பேட்டர்னாக மாற்றுறதுக்கு, அதில் ஒரு டேட்டாவை நம்மளுக்கு வந்து ஒரு ஈஸி ஃபார்மாக மாற்றுறதுக்கு. ஆனால் ஒரு ஏஐ வந்து பத்து வருஷத்துக்குரிய டேட்டா எடுத்து அதை ஈஸியாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக நம்மளுக்கு ஈஸியாக கொடுத்துரும் ஏஐ.
செயற்கை நுண்ணறிவு எங்கெங்கெல்லாம் இருக்கு?
நம்ம இப்போ டாக்டர்ஸ்கிட்ட போகிறோம், அவங்க எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ, இசிஜி ஸ்கேன்லாம் எடுக்க சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம டாக்டர்ஸ் கண்ணில் பார்த்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஏஐங்கிறது துல்லியமாக அதுக்கு கொடுத்த டேட்டாவை வச்சு துல்லியமாக எந்த நோய் மீன் எந்த இடத்துல இருக்குன்னு அக்யூரேட்டாக அதால் சொல்ல முடியும். ப்ளஸ் நம்மளுக்கு இன்னொரு என்ன அட்வான்டேஜ்னால், ஒரு ஒரு மனுஷனுக்கும் தனிப்பட்ட ஒரு டேட்டா இருக்கும். அவனுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நோய் வந்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு நோய் வந்திருக்கலாம். அவனோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை வச்சு அவனுக்குரிய பர்சனலைஸ்டு நம்ம ஒரு சிகிச்சையை நம்ம ஏஐயால் ஈஸியாக கொடுக்க முடியும், ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அதை டாக்டரின் பார்வையில் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம்.
மனிதனின் உள் உறுப்புகளின் செயல்பாட்டை நாம் அறிய வேண்டுமெனில் வெளியிலிருந்து நம்மால் அறிய முடியாது. ஏதாவது ஒரு குறை இருப்பின் அதற்கான கருவியை நாம் உள் செலுத்தும் போது அந்த கருவி அந்த உறுப்பை ஆராய்ந்து அதன் செயல்பாட்டில் உள்ள குறையை அறிந்து அந்த குறையை நீக்குவதற்கு என்ன சிகிச்சை அளிக்க வேண்டும் என நமக்கு தரும். அதன் அடிப்படையில் மருத்துவர்கள் சிகிச்சை செய்யும் பொழுது அந்த நோய் முற்றிலும் குணமாகும். இவ்வாறு மனிதனின் உள்புறம் உள்ள உறுப்புகளின் செயல்பாட்டை அறிவதற்கு, அதற்கு தகுந்த சிகிச்சை அளிப்பதற்கு இந்த ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு பெரும் உதவியாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, ஒரு மருத்துவமனையில் ஒரு குறிப்பிட்ட நோயை நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான வசதியோ கருவியோ இல்லாத நிலையில் இந்த ஏஐ மூலமாக வெளிநாட்டிலோ அல்லது வே வேறு மருத்துவமனைகளிலோ உள்ள வசதியை பயன்படுத்த முடியும். இவ்வாறு மருத்துவத்துறையில் பெரும் பங்காற்றி வருகிறது இந்த ஏஐ.
நெக்ஸ்ட்டு ஃபினான்ஸ், பேங்கிங் செக்டாரில் நம்மளுக்கு ஏஐ எப்படி யூஸ் ஆகுது? இதில் தான் நம்ம ஃபேஷியல் ரெக்கக்னேஷன் ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஏஐங்கிறது நம்ம பேட்டர்ன்ஸை வந்து ஈஸியாக ரெக்கக்னேஷன் பண்ணும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு ஆயிரம் பேர்த்தோட சிரிக்கிற இமேஜை நம்ம ட்ரெயின் பண்ணோன்னா, ஒரு ஃபோட்டோவை பார்த்தே இல்லை ஒரு வீடியோவை பார்த்தே அதில் வந்து ஒரு மனுஷன் சிரிக்கிறானா இல்லை நார்மலாக இருக்கானான்னு ஈஸியாக சொல்ல முடியும். அதே ஒரு மனுஷன் பதட்டப்படுறதை அவனுக்கு ட்ரெயின் பண்ணோன்னா, ஒரு பத்து திருடங்களோட வீடியோ அதுக்கு ட்ரெயின் பண்ண கொடுத்தோன்னா திருடங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் வச்சே அது ஈஸியாக பேங்கிங் செக்டார்ஸ்குள்ளே அந்த கேமரா வச்சு நம்ம டிடெக்ட் பண்ணிடலாம். இவர் வந்து த்ரெட்டனிங்காக இருக்கார், இவர் ஒரு மாதிரி பதட்டப்படுறாரு, அதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரி விஷயத்த நம்ம தடுக்கலாம். ப்ளஸ் நம்ம ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ், பேங்கிங், ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, பெரிய முதலைகள், அவங்கெல்லாம் ஏஐ யூஸ் பண்ணி தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க.
ஏஐ டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நம்மளுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது? உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரனான எலான் மஸ்க், அவரோட கம்பெனி தான் டெஸ்லா. ஒரு காரில் மனுஷனே இல்லாமல் வெறும் ஏஐ வச்சுமே ஒரு டெஸ்டினேஷனை கொடுத்தோன்னா அது அந்த டெஸ்டினேஷன் நம்மளுக்கு போய் ஈஸியாக அழைச்சிட்டு போயிடும். எப்படி ஒரு காரால் பண்ண முடியுது? ஒரு காரில் எட்டு கேமரா, பன்னெண்டு சென்சார், ஒரு ரேடார், இதெல்லாம் லைவ் டைமாக நம்ம சுற்றி இருக்கிறத ஸ்கேன் பண்ணி அது டிசிஷன் எடுக்கும். அந்த டிசிஷன் எதால் எடுக்க முடியுது? ஏஐயால். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக லைவாக ரன்னிங்கில் ஒரு ஏஐயால் நம்மளுக்கு ஈஸியாக அந்த ப்ராப்ளம் சால்விங் அண்டு டிசிஷன் மேக்கிங்கை பண்ண முடியுது ஈஸியாக ஏஐயால். ப்ளஸ் இப்போ நம்ம கூகுள் மேப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் நம்மளுக்கு மேப்ஸ்லேயே சொல்லிடும் இந்த மேப் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. மீன் நம்மளுக்கு ரெண்டு மூணு ரூட்டு காட்டும், ஓகேவா? அதில் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா சிவப்பாக ஒரு இடத்த காட்டும், எல்லோவாக ஒரு இடத்த காட்டும். அதெல்லாம் என்னென்னா அந்த இடத்துல வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு. அதெல்லாம் வந்து சேட்டலைட் மூலயமா வச்சு நம்மளுக்கு அந்த ரியல் டைம் டேட்டாவை வேகமாக எடுத்து நம்மளுக்கு ரிசல்ட் தருது. அதனால நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸில் டிராஃபிக்லேயும் நம்மளுக்கு ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். ஏஐ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு வரோம். நம்மளால் ஈஸியாகவும் வேகமாகவும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் விடாமல் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் சப்போர்ட்டில் ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்? அதான் ஏஐ. ஏஐ மேனுஃபேக்சரிங்கில் எப்படி நம்மளுக்கு யூஸ் படுத்துகிறாங்க? இப்போ ஒரு கார் செய்கிறாங்க, அந்த காருக்குரிய பார்ட்ஸ்லாம் ப்ரெசைஸ்டாக இருக்கணும், எப்படின்னா அக்யூரேட்டாக இருக்கணும். ஒரு கட்டிங், அந்த வெல்டிங், இதில் ஹியூமன் பண்ணால் அதில் ஒரு சின்ன எரர் வரலாம். ஆனால் அதை துல்லியமாக ரிப்பீட்டபிள் ஆக்ஷன்ஸ்னுவாங்க. எப்படின்னா ரிப்பீட்டபிள் ப்ராசஸ். ஒரு கார்னால் அதோட ஃப்ரேம் ஒர்க் வந்து ஒரே மாதிரி, அது ஒரு நூறு கார் செய்யணும். அதை ஈஸியாக ஒரு ஏஐயால் ஐடென்டிஃபை பண்ணி அந்த மிஷினை நம்மளுக்கு அக்யூரேட்டாக பண்ண முடியும். ப்ளஸ் இப்போ ஒரு மிஷின் ஒர்க் ஆகுதுன்னா அதோட டேட்டாவை வச்சு ஒரு மிஷினா அதுக்கு ரெஸ்ட்டு தேவை. அந்த ரெஸ்ட்டை அதை ஆப்டிமைஸாக கொடுத்து அந்த கம்பெனியோட அவுட்புட்டை பெட்டராக நம்மளுக்கு வந்து ஏஐ வந்து கொடுக்கும். இப்போ என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு ஃபீல்டில் நம்ம ஏஐ எப்படி நம்மளுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, உங்கள் யூடியூபோ உங்கள் இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தற்செயலாக ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, இல்லை ஒரு இதை சர்ச் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அதை ஏற்ற மாதிரியே உங்களுக்கு ஆட்ஸ் வரும் தெரியுமா? அதுதான் நீங்கள் பேசுகிறது, உங்களோட பிஹேவியர்ஸை எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி ஒரு ஏஐ தான் இவருக்கு இந்த இதில் இது இப்போ தேவைப்படுது. ஒரு பொழுதுபோக்கில் இப்போ நீங்கள் அடுத்து என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ஃபைட்டிங் மூவிஸாக பார்த்துட்டு வரீங்கன்னா அடுத்து உங்களுக்கு அந்த ஃபைட்டிங் மூவியில் உங்களுக்கு பிடிச்ச ஜானரில் அதை சஜஸ்ட் பண்ணும் உங்களுக்கு மூவிஸ்லாம். இது ஏஐயால் பண்ண முடியும். ப்ளஸ் நம்ம இப்போ வீடியோ கேம் செக்டார்ஸ்னு வந்துட்டிங்கன்னா விர்ச்சுவல் ரியாலிட்டி, சிமுலேஷன்ஸ், எடிட்டிங், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஏஐ வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது.
கல்வித்துறையிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. மாணவர்கள் நேரடியாக சென்று கற்க முடியாத ஒரு விஷயத்தை, எடுத்துக்காட்டாக நிலவிற்கு நாம் நேரடியாக சென்று சென்று நிலவை பற்றி நாம் அறிய முடியாது. அந்த நிலவை நேரில் சென்று பார்ப்பது போல் ஒரு காட்சி அமைத்து அதை பற்றி உள்ள அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்வதற்கு இந்த ஏஐ உதவுகிறது. இவ்வாறு மாணவர்கள் எல்லா விஷயங்களையும் நேரில் சென்று பார்ப்பது போல் பார்த்து அனுபவம் பெற முடியும், அறிவை பெ வளர்த்து கொள்ள முடியும். இவ்வாறு இந்த artificial intelligance எனப்படும் இந்த செயற்கை நுண்ணறிவு நமக்கு பல வகைகளில் உதவுகிறது, நம் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தருகிறது.
செயற்கை நுண்ணறிவை எப்படி பயன்படுத்தலாம்?
எத்திக்கல் கன்சர்ன்ஸ். ஒரு ஏஐ நம்ம கொடுக்குற டேட்டா வச்சு தான் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் தரும். ஆனால் கொடுக்குற டேட்டா ஒரு சார்பற்றவர்களுக்கு பயாஸ்டாக இருந்தால் நம்மளுக்கு ரிசல்ட்டும் அதே மாதிரி பயாஸ்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம கொடுக்குற டேட்டாவை அன்பயாஸ்டாக கொடுக்குற மாதிரி நம்ம டிசைன் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ படத்துலலாம் பார்த்துருக்கோம், ரோபோ படத்துலலாம் ப்ளூ சிப் ரெட் சிப்புன்னு வச்சுருப்பாங்க. ப்ளூ சிப் போட்டால் அந்த எந்திரம் நல்லபடியாக ஹெல்ப் பண்ணும், வேலை செய்யும், எல்லாம் பண்ணும். அதே ரெட் சிப் போட்டால் பத்து மனிதனோட அழிக்கும் திறன் அதுக்கு வந்துடும். அதே மாதிரி தான் யார் அதை பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எத்திக்கலாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் ஏஐக்கு.
இந்த கருவிகளை நமது செயல்பாட்டிற்கு துணை செய்யும் கருவிகளாக மட்டுமே பயன்படுத்த வேண்டுமே தவிர இந்த கருவிகளுக்கு நாம் அடிமையாகி விடக்கூடாது.
கவர்மெண்ட் ஏஐ பற்றி புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கே கரெக்டான ஹியூமன்ஸுக்கு எந்த பாதிப்பும் வராதக்கூடிய இடத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஸ்ட்ரிக்டாக வச்சாங்கன்னா ஒரு எத்திக்கலான ஏஐ நம்மளுக்கு கிடைக்கும். ஹியூமன் அண்ட் ஏஐ கொலாபரேஷன். ஒரு ஏஐங்கிறது வந்து ஒரு ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுற டூலாக இருக்கணும் தவிர அந்த ஹியூமனை வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது.
இதனால மக்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
முதல்ல இப்போ ஹியூமன்ஸோட ஸ்மார்ட்டாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா முதல் எந்த வேலை நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஏஐ ரீப்ளேஸ் பண்ணும்? ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் இருக்க தொழிலாளர்கள் எல்லாருமே ஈஸியாக பாதிக்கப்படுவாங்க. இதனால் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். செக்யூரிட்டி ரிஸ்க். என்ன தான் ஒரு ஏஐ ஸ்மார்ட்டாக இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் அது ஒரு மிஷின் தான், ஒரு சாஃப்ட்வேர் தான், அது ஹேக்கபிள். நம்மளோட டேட்டா வச்சு தான் ஏஐ ஒர்க் ஆகுது. அப்போ அதை ஹேக் பண்ணால் என்ன நடக்கும்? நம்மளோட எல்லா டேட்டாவும் நம்மளோட செக்யூரிட்டி, ப்ரைவசி எல்லாத்தையும் நம்ம இழந்துருவோம். So A I hundred percent safe கிடையாது.
அலைபேசியை எடுத்துக்கொள்வோம். இந்த அலைபேசி உருவாவதன் நோக்கம் தொலைவில் உள்ளவர்களோடு தொடர்பு கொள்வதற்காக. ஆனால் இன்று நாம் வாழும் நிலை என்ன? ஒவ்வொருவரும் தங்களது அலைபேசியில் தங்களது நேரத்தை செலவிடுகிறார்கள் அன்றி குடும்பத்தில் உள்ளவர்களோடு தொடர்பு கொள்வதில்லை. ஒரே இல்லத்தில் வசிப்பவர்களால் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தனக்கான அலைபேசியில் மட்டுமே கவனத்தை செலுத்தி மற்றவர்களோடு உரையாடுவதை தவிர்க்கிறார்கள். artificial intelligance மூலம் உருவாக்கப்பட்ட சாட் ஜிபிடி என்னும் மென்பொருள் வழியாக நாம் பல தகவல்களை அறிந்தாலும் அது நமது செயல்பாட்டை, சிந்திக்கும் திறனை குறைக்கிறது. ஜிபிடி வழியாக நாம் தகவல்களை பெற முடியும். ஆனால் நாம் சிம் சிந்திப்பதற்கோ ஆராய்வதற்கோ எழுதுவதற்கோ அதில் வாய்ப்பு இல்லை. எனவே அது நம்மளது சிந்தி நமது சிந்திக்கும் திறனை, செயல்பாட்டை, எழுதும் திறனை, பேசும் திறனை அது குறைக்கிறது. எனவே இந்த artificial intelligance மூலமாக உருவாக்கப்பட்ட கருவிகளை நாம் எந்த வகையில் பயன்படுத்த வேண்டும் என்ற ஞானம் நமக்கு தேவை. இந்த கருவிகளுக்கு நாம் அடிமை ஆகாமல் இருப்பதுதான் ஞானம். இந்த கருவிகளுக்கு நாம் அடிமையாகிவிட்டால் நம்மால் எந்த செயலையும் செய்ய முடியாது. ஏன், நம்முடைய உணவுக்காக இயந்திரங்களை மட்டுமே எதிர்பார்க்கும் நிலை ஏற்படும். இதை உணர்ந்து இந்த கருவிகளை அளவோடு பயன்படுத்தி நமக்கு தேவையான இடத்தில் மட்டும், நேரத்தில் மட்டும் அதை முறையாக பயன்படுத்த உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருவிகளுக்கு நாம் அடிமையானால் நமது வாழ்க்கையே இல்லை. கடவுள் நமக்கு சிந்திக்கும் திறனை, ஆராயும் திறனை கொடுத்துள்ளார். இந்த சிந்திக்கும் திறனும் ஆராயும் திறனும் கருவிகளுக்கு இல்லை. இந்த கருவிகளுக்கு மனிதன் சிந்திக்கும் திறனையும் ஆராயும் திறனையும் உட்புகுத்தினாலும் அது மனிதனாக முடியாது. எனவே இந்த கருவிகளை அதற்குரிய நிலையில் வைத்து நாம் அதற்கு அது அதற்கு அதிகாரிகளாக இருந்து அதை தேவைப்படும் போது மட்டும் பயன்படுத்த உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவோருக்கு ஞானம் வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஞானத்தை எப்படி வளர்த்து கொள்வது என்பதற்கு மூன்று காரியங்களை திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய செய்தியிலே சொல்லியிருக்கிறார்கள். முதலாவது, நமது இயலாமையை அறிந்து உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அறிவுடைமையோடு நமது நேரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஞானத்தை வளர்த்தெடுப்பதற்கு அவர் சொல்லக்கூடிய முதல் செய்தியே நமது இயலாமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மள்கிட்ட ஒரு ஒரு சிலர் உதவி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோமே. நம்ம முதல்ல என்ன சொல்லிடுறோம்? சரி செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில காரணங்களால் அந்த உதவியை நம்மால் செய்ய முடியவில்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு அந்த தகவலையாவது சொல்லணும், என்னால் இதை செய்ய முடியலை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க ஃபோன் அடிக்கும்போது அந்த ஃபோனை எடுக்காமலே விட்டுறது. அவங்க ஃபோன் அடித்து அடித்து பார்த்துட்டு சரி வேறு வழியே இல்லாமல் வேறு பக்கம் போகிறாங்க இல்லையா? அதுதான் வந்து நம்முடைய இயலாமையை ஏற்றுக்கொள்ளுகிற நிலை. நம்முடைய இயலாமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நமது நேரத்தை அறிவுடைமையோடு பயன்படுத்த வேண்டும். சீராக்கின் ஞான நூல் அதைத்தான் சொல்லுகிறது. ஞானத்தை ஆர்வத்தோடு நாடி தேடுகிறவர்களுக்குத்தான் அது வெளிப்படுத்துகிறது என்று சொல்லுகிறார். ஆக நம்முடைய நேரத்தை இந்த புதிய தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வதற்காக இன்னும் அதிகமாக பயன்படுத்தி உழைக்க வேண்டும். அப்பொழுது ஞானத்தில் வளர முடியும் என்பது திருத்தந்தை அவர்கள் சொல்லக்கூடிய முதல் செய்தியாக இருக்கிறது. ஞானத்தின் வளர்வதற்கு இரண்டாவது காரியமாக திருத்தந்தை அவர்கள் சொல்வது, தம் கடந்த காலத்தை திரும்பி பார்த்து கொண்டிருக்கும் தலைமுறைக்கும் தன் எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் தலைமுறைக்கும் இடையே நம்பிக்கையான ஒரு உடன்படிக்கை ஏற்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். சுருக்கமாக சொல்லணும்னா, there should not be generation gap. நம்முடைய மூத்தோருக்கும் நம்முடைய இளைய தலைமுறையினருக்கும் இடையே ஒரு புரிதலில் ஒரு மிக நீண்ட இடைவெளி இருப்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சின்னவங்க செய்கிறதெல்லாம் தப்பாக தான் இருக்குமோ என்கிற மனநிலை பெரியவங்களுக்கு. நவீன தொழில்நுட்பத்தை பற்றி எதுவுமே தெரியாது, பெரியவர்களுக்கு எதுவுமே தெரியாது என்பது இளைய தலைமுறையின் சிந்தனையாக இருக்கிறது. இந்த இடைவெளியை குறைத்து நியாயமான நம்பிக்கைக்குரிய ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும். பெரியவர்களுக்கு அனுபவ ஞானம் இருக்கிறது, இளம் தலைமுறையினருக்கு நவீன தொழில்நுட்பத்தின் அறிவு இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை கவனமுடன் கையாள வேண்டும் என்று வழி நடத்துவது பெரியவர்களுடைய ஞானம். இந்த தொழில்நுட்பம் உங்களுக்கு எப்படியெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையை எப்படி எளிமைப்படுத்தும் என்று விளக்க வேண்டியது தொழில்நுட்ப அறிவை கொண்டுள்ள இந்த இளைய தலைமுறையினர். ஆக இந்த இருவருக்கும் இடையேயான நியாயமான நம்பிக்கையான ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டால் அது புதிய தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்துவதற்கு உரிய ஞானமாக இருக்கும். அதைத்தான் திருத்தந்தை அவர்கள் இரண்டாவது செய்தியாக, ஞானத்தை வளர்ப்பதற்கான இரண்டாவது காரணியாக சொல்லுகிறார். மூன்றாவதாக, நவீன தொழில்நுட்பத்தை, இந்த செயற்கை நுண்ணறிவை, எண்ணிம கலாச்சாரத்தை நாம் பயன்படுத்துகிற பொழுது அல்லது உருவாக்குகிற பொழுது அதன் நிறைவு எப்படி இருக்கும், அதன் வளர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய அடுத்த கட்ட எல்லை எப்படி இருக்கும் என்று அந்த எல்லைகளை கணித்து உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு இது தீர்வு என்று இன்றை பற்றி மட்டும் யோசிக்காமல் அதன் முழுமையை குறித்து யோசிக்க வேண்டும். முழுமையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் முன்கூட்டியே உணர வேண்டும் என்பது திருத்தந்தையினுடைய கருத்து. அப்படி செய்கிற பொழுது, அதை உணர்கிற பொழுது நாம் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவோம். முன்மதியுடன் செயல்படுகிற பொழுது எதிர்வரக்கூடிய சவால்களை, தீமைகளை இன்றிலிருந்தே அகற்றுவதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு என்று பாராமல் அதன் முழுமையை இன்றே முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றலும் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குபவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பது திருத்தந்தையினுடைய ஆவலாக இருக்கிறது. ஆக இந்த மூன்று நிலைகளில் ஞானத்தை நம்மால் வளர்த்து கொள்ள முடியும். ஒன்று, நமது இயலாமையை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு நேரத்தை அறிவுடைமையோடு செயல்படுத்துகிற பொழுது. இரண்டாவது, முதியவர்களுக்கும் இளம் தலைமுறையினருக்குமான இடைவெளியை குறைத்து நல்ல உடன்படிக்கையை ஏற்படுத்துகிற பொழுது. மூன்றாவது, முழுமையை நோக்கிய முன்னெச்சரிக்கை மனநிலையுடன் செயல்படுவது. இதை செய்கிற பொழுது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற ஞானத்தில் நாமும் வளர முடியும்.
என்ன நேயர்களே, செயற்கை நுண்ணறிவை பற்றி நம்ம நிறைய தகவல்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த தகவல்கள் எல்லாமே ஒரு நிறைவு கிடையாது. இதற்கான ஆராய்ச்சிகள் இன்றளவும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதே போல நமது கற்றலும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஞானத்திற்கான தேடல் தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே சோஃபியா கலையரசி.